அந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய அந்த அழகு, தேஜஸ், ஈர்ப்பு, நம்மை நிறைய பேர் பார்க்குறாங்களா, ரசிக்கிறாங்களா, அப்படியே ஒரு முகத்தில் ஒரு பொலிவு, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் ரசித்து ருசித்து அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அது ஒரு உணவாக இருக்கலாம், நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது காதலாக இருக்கலாம், வயதில் மூத்த நபர்களுக்கு அது ஒரு லக்ஸுரியாக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு பயணம், இல்லைன்னா ஒரு சொகுசு பயணம், நல்ல லக்ஸுரி கார் போன்ற விஷயங்கள் எல்லாம் இது காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் உங்களுக்கு அந்த ஏழாம் வீட்டில் வந்து அமர்ந்து உங்களை பார்ப்பதனால் அந்த லக்ஷ்மி கடாட்சம், விஷ்ணு கடாட்சம், ஒரு நல்ல பிரகாசம், ஒரு புத்தி கூர்மை. நான் வெறும் பியூட்டி மட்டும்தான் இருக்கு, என்கிட்ட விஷயம் இல்லை, மேல்மாடி காலி அப்படின்னு சொல்லாமல், என்கிட்ட வந்து வெறும் விஷயம் மட்டும்தான் இருக்கு, ஆனால் ஒரு அழகு இல்லை, ஒரு அட்ராக்ஷன் இல்லை, ஒரு ஈர்ப்பு இல்லை, இப்படியும் சொல்லாமல் இந்த இரண்டும் ஒன்றாக சேர்ந்தால் எப்படி நம்ம போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நமக்கு ஒரு இளமை மாறாத தோற்றம், இந்த வயது கம்மி போல் ஒரு தோற்றம், அது அதுதான் நாளைக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாகவும் வரும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, நிறைய தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படும். அப்போது இதில் எங்கெல்லாம் நோ சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் புத்திசாலித்தனமாக உங்களை பார்த்து கொள்ளணும். இதையும் தவிர இவர்களுக்கு திரும்பவும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற கிரகத்திற்கு குருவின் பார்வை, தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை. அப்போ தொழில் மூலம் நிறைய ப்ராஃபிட்டு, ஆர்டர்ஸ் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதையும் தவிர இவர்களுக்கு ஜீவனாதிபதி சாட்டன் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது ஒரு பெரிய ஜாக்பாட். திரும்பவும் இந்த மாதிரி ஒரு கோல்டன் பீரியட் கோச்சாரத்தில் இந்த சாட்டன்கிற கிரகத்தின் மூலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருவதற்கு இன்னும் இருபத்தி ஏழரை வருடங்கள் இவர்கள் வெயிட் பண்ண வேண்டியது வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த மாதத்துல இவங்களுக்கு பிரமாதமான ராஜயோகங்கள் நிறைய இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் சுக்கிரன் கூட்டணி, ராசியாதிபதி தனஸ்தானாதிபதி மேலும் பஞ்சமாதிபதியுடைய கூட்டணி இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் இருந்து இவர்களுடைய ராசியை பார்க்கிறது. இப்போ இந்த சுக்கிரன்கிற கிரகம் ராசியில் இருந்தாலும் ராசியை பார்த்தாலும் ஒரே எஃபெக்ட் தான். அந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய அந்த அழகு, தேஜஸ், ஈர்ப்பு, நம்மை நிறைய பேர் பார்க்குறாங்களா, ரசிக்கிறாங்களா, அப்படியே ஒரு முகத்தில் ஒரு பொலிவு, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் ரசித்து ருசித்து அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அது ஒரு உணவாக இருக்கலாம், நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது காதலாக இருக்கலாம், வயதில் மூத்த நபர்களுக்கு அது ஒரு லக்ஸுரியாக இருக்கலாம். ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு பயணம், இல்லைன்னா ஒரு சொகுசு பயணம், நல்ல லக்ஸுரி கார் போன்ற விஷயங்கள் எல்லாம் இது காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வரும். இதில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி மதன கோபால யோகமாக சொல்லப்படுகிறது. அப்போ அதில் சுக்கிரன்கிறது மதன், மதன்னா மன்மதனை குறிக்கிறது. அங்கே புதன்கிறது கோபால், பெருமாளை குறிக்கிறது. இப்போ மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் உங்களுக்கு அந்த ஏழாம் வீட்டில் வந்து அமர்ந்து உங்களை பார்ப்பதனால் அந்த லக்ஷ்மி கடாட்சம், விஷ்ணு கடாட்சம், ஒரு நல்ல பிரகாசம், ஒரு புத்தி கூர்மை. நான் வெறும் பியூட்டி மட்டும்தான் இருக்கு, என்கிட்ட விஷயம் இல்லை, மேல்மாடி காலி அப்படின்னு சொல்லாமல், என்கிட்ட வந்து வெறும் விஷயம் மட்டும்தான் இருக்குது, ஆனால் ஒரு அழகு இல்லை, ஒரு அட்ராக்ஷன் இல்லை, ஒரு ஈர்ப்பு இல்லை, இப்படியும் சொல்லாமல் இந்த இரண்டும் ஒன்றாக சேர்ந்தால் எப்படி நம்ம போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நமக்கு ஒரு இளமை மாறாத தோற்றம், இந்த வயது கம்மி போல் ஒரு தோற்றம், அது அதுதான் நாளைக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாகவும் வரும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, நிறைய தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படும். அப்போது இதில் எங்கெல்லாம் நோ சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் புத்திசாலித்தனமாக உங்களை பார்த்து கொள்ளணும். இதையும் தவிர இவர்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தி. ஏன்னா ஐந்துக்குரியவன் ஏழாம் வீட்டில் வந்து ரெண்டாம் அதிபதி ஒன்னாம் அதிபதியுடன் சேர்வது, அப்போ வயதை அனுசரித்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் இல்லை கல்வியில் மேன்மையாக இருந்தாலும் நிறைய ப்ளஸ் பாயிண்டை கொடுப்பது இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் வந்து அமர்கிறது. இப்போ இந்த கூட்டணிக்கு முதலில் குருவின் பார்வை, பிறகு இதே கூட்டணியானது எட்டாம் வீட்டில் மறைந்தாலும் அங்கேயும் இவர்களுக்கு இந்த குருவின் பார்வை வருகிறது. இப்போ அந்த குருவின் பயணம் இரண்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே திரும்பவும் இவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுவது, ஒரு பணப்புழக்கம் எப்பொழுதுமே கையில் இருப்பது, கடன் அட்டை இல்லாமல் கேஷ் வைத்து கொண்டு வெளியே செல்வது, நிறைய பயணங்கள் மூலம் ஆதாயம் பெறுவது, இந்த மாதிரியான அமைப்பு எல்லாமே இந்த முக்கூட்டு கிரகங்களின் அமைப்பில் வந்து இவர்களுக்கு ஏற்படும். இப்போ இந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டாம் வீட்டில் போய் மறைந்தாலும் அந்த இடத்திலும் குருவின் பார்வை வந்து விடுகிறது. அப்போ ஒரு பெரிய தோல்வியோ ஒரு அவமானமோ இவர்களுக்கு ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ராசியாதிபதி தனஸ்தானாதிபதியே இவர்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு போனாலும் அந்த இடத்துலையுமே இவர்களுக்கு டூ அண்ட் எயிட் எக்ஸ்சேஞ்ச், ரெண்டு எட்டு பரிவர்த்தனை யோகமாக வருகிறது. இது எல்லாமே இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர இவர்களுக்கு திரும்பவும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற கிரகத்திற்கு குருவின் பார்வை, தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை. அப்போ தொழில் மூலம் நிறைய ப்ராஃபிட்டு ஆர்டர்ஸ் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதையும் தவிர இவர்களுக்கு ஜீவனாதிபதி சாட்டன் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது ஒரு பெரிய ஜாக்பாட். திரும்பவும் இந்த மாதிரி ஒரு கோல்டன் பீரியட் கோச்சாரத்தில் இந்த சாட்டன்கிற கிரகத்தின் மூலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருவதற்கு இன்னும் இருபத்தி ஏழரை வருடங்கள் இவர்கள் வெயிட் பண்ண வேண்டியது வரும். இதே இடத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இந்த சாட்டானை பார்ப்பதனால் இந்த இடத்தில் இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையுமே தவிர இவர்களுக்கு மைனஸ் பாயிண்டாக வராது. என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இங்கு செவ்வாய்ங்கிற கிரகம் இவர்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறது. அப்போ இவங்களுடைய லைஃப் பார்ட்னரும் இவர்களுடைய தொழில் மற்றும் லாபத்தில் இன்வால்வ் ஆகி அவர்களால் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்டை கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக அதனை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதையும் தவிர இவர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிற கிரகம் இவர்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஆரம்பத்தில் ஒரு சின்ன ரிப்பேர் அப்படின்னு வந்தால் நாம் அதனை தொடக்கத்திலேயே அட்டன் செய்து விட வேண்டும். இல்லைன்னா அது போக போக கொஞ்சம் பெரிதாகிவிடும். ஆனால் இதில் என்னன்னா, அந்த நாலாம் இடம் சுகஸ்தானம், இப்போ சுகஸ்தானம் சுருங்குகிறது. இப்போ தேவையில்லாத அந்த நெகட்டிவ் எக்ஸ்பென்சஸ்ஸு, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு கம்ஃபர்ட்டுக்காக காசை தூக்கி போடுவது, ஒரு லக்ஸரிக்காக நாம் தேவையில்லாத விஷயங்களில் இறங்குவது போன்ற அனைத்து விஷயங்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சுருங்கிவிடும். சுருங்கட்டும், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. கோச்சாரத்தில் ரெண்டில் குரு, இந்த பக்கம் பதினொன்று லாபத்தில் சாட்டான், பத்தில் இருக்கிற ராகுவுக்கு குரு பார்வை, புதன் சுக்கிரன் கூட்டணி.
இது எல்லாமே இவர்களுக்கு நன்றாக தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இதில் என்ன நம்ம உஷாராக இருக்கணும்னா, சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு ஆர்வமாக நிறைய ஃபுட்டு எடுத்துக்குவோம், நல்ல ருசியான உணவு எடுத்துக்கொள்வோம். இதனால் கொஞ்சம் உடல் எடை கூடாமல் நீங்கள் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் போனாலும் நிறைய விஷயங்கள், அது உங்களுடைய வருமானமாக இருக்கலாம், இல்லை அது உங்களுடைய சேவிங்ஸாக இருக்கலாம், இல்லை ப்ரிஷியஸ் மெட்டல்ஸாக இருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் நீங்கள் மறைத்து வைப்பீர்கள். ஏன்னா உங்கள்கிட்ட அது இருக்குன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக எல்லாருமே என்கிட்ட கொடுங்க என்கிட்ட கொடுங்கன்னு கேட்பாங்க. உங்களாலும் பல இடங்களில் அவர்களுக்கு நோ அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் உஷாராக லாவகமாக இருப்பதற்குண்டான அளவுக்கு இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் என்னவெல்லாம் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வருமானம், பயணம், லக்ஸுரி ஒரு புத்திசாலித்தனத்தில் சாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் அதனை சாதிக்கலாம். ரிஷபராசி சகோதரிகளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் அவர் குருவின் பார்வையில் தான் இருக்கிறார். இப்போ கணவன், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இந்த மாதம் இல்லை, ஆக்கப்பூர்வமாகத்தான் இருக்கிறது. சீனியர் சிட்டிசன்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு நல்ல சமாதானம் ஏற்படும், நல்ல ஒரு புத்திசாலித்தனம் ஏற்படும், நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன்ஸ் ஏற்படும். மாணவர்களை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேட்கவே வேணாம். கூடுதலான ஒரு கவனத்தை கல்வியில், அது ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலாக இருந்தாலும் காலேஜ் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும், புத்திக்காரகன்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால் பிரமாதமாக நீங்கள் உங்களது புத்திசாலித்தனத்தை கண்டிப்பாக வெளிப்படுத்துவீர்கள். அப்போ இந்த பலன்களை எல்லாம் நாம் இவ்வளோ நேரம் பார்த்தோமே, இதற்குண்டான கிரக நிலைகளை இப்பொழுது பார்ப்போம். நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது முப்பது தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. இப்பொழுது நாம் நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.